பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிற ஏழை விவசாயியோட கதையை இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேலும் மேலும் வீடியோ போடுறதுக்கு எனக்கு உதவியாக இருக்கும். குழந்தைகளா பெரியவங்களா இதை செஞ்சீங்கன்னா தான் மேலும் மேலும் வீடியோ போட முடியும். நிறைய வீடியோ போடுவேன், பார்க்கலாம். நன்றி. ஊரில் ஒரு அழகிய கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தில் ஒரு குடிசை ஒன்று இருந்துச்சு. குட்டி குடிசை ஒன்று இருந்துச்சா. அந்த குட்டி குடிசையில் ஒரு ஏழை விவசாயியும் அவரோட மனைவியும் இருந்தாங்க. அந்த ஏழை விவசாயி தினமும் கூலி வேலை பார்த்துட்டு வந்து வீட்டில் இருப்பார். ரொம்ப அவர் வீட்டில் வறுமை தாண்ட வறுமை இருந்துச்சு. சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டார். அவரோட வறுமையை வந்து நினச்சி அவரோட மனைவியும் அவங்களும் ரொம்ப அழுது கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் ஒரு நாள் வந்து காட்டுக்கு விவசாயம் பார்க்கறதுக்கு போனார். விவசாயம் பார்த்துட்டு இருந்தார். நல்லா விவசாயம் பார்த்துட்டு அந்த தோட்டத்திலேயே தூங்கிட்டாரு. தூங்கிட்டு இருக்கையில அவருக்கு ஒரு கனவு ஒன்று வந்துச்சு. என்ன கனவுனா, ஒரு கனவுல அந்த கடவுள் வந்து ஏதோ ஒரு பொருள் தர மாதிரி வந்தார். ஒரு கனவு வந்து வந்துச்சு. அந்த கனவுல ஒரு கடவுள் வந்து உனக்கு ஒரு வாத்து தாரேன், அதை வச்சு நீ பொழைச்சிக்க, அது வந்து தங்க முட்டையிடுற வாத்து, அதை வந்து தினமும் ஒரு ஒரு முட்டை போடும், அந்த முட்டையை எடுத்துட்டு நீ வந்து பணக்காரராயிடலாம், வசதியாயிடலாம் அப்படின்னு சொன்னாரு அந்த கடவுள். அதுக்கப்புறம் அந்த கனவு முழிச்சிட்டாரு. கனவு முழிச்சு அந்த விவசாயி எந்திரிச்சு பார்க்கையில கீழே வந்து அவர் காலுக்கிட்ட ஒரு வாத்து ஒன்று நின்றுட்டு இருந்துச்சான். அந்த வாத்தை வந்து அப்படியே மெய் மறந்து பார்த்துட்டு இருந்தாரு. என்னடா அது கனவுல வந்த வாத்து உண்மையிலே இருக்குன்னு நினைச்சு எடுத்து பார்த்தாரு. அந்த வாத்தை பிடிச்சிட்டு போய் வீட்டுக்கு கொண்டு போனாரு. அந்த வாத்தை வீட்டுக்கு கொண்டு போய் அவரோட மனைவிட்ட சொன்னாரு, இந்த வாத்து வந்து தான் கனவுல கடவுள் கொடுத்தாரு, இந்த வாத்து பொண்ணு முட்டையிடுற வாத்தான், அந்த வாத்தை வந்து நம்ம பத்திரமா வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி அவரோட மனைவிட்ட சொல்லியிருக்காரு. சொன்னோட்டி அந்த வாத்தை டெய்லி தினமும் சாப்பாடு போட்டு உணவு போட்டு நல்லா வளர்த்துருக்காங்க. அது முட்டையிட்டு இருக்கு. முத முறையா முட்டை விட்டோட்டி அந்த முட்டை தங்க முட்டையாட்டம் ஜொலிச்சிருக்கு. அந்த முட்டை வந்து உண்மையிலேயே தங்க முட்டையாட்டம் கடவுள் சொன்ன மாதிரி இருக்குன்னு நினைச்சு விவசாயியை வந்து பார்த்து சந்தோஷப்பட்டாரு. அந்த முட்டையில வந்து தினம் தினம் ஒவ்வொரு முட்டை போட்டுட்டு இருந்திருக்கு தங்க முட்டை. அந்த முட்டையை எடுத்து வித்து அவரோட பசியை போக்கிட்டாரு, வறுமையை போக்கிட்டாரு. இந்த மாதிரி தினமும் ஒவ்வொரு முட்டையா பொன் முட்டையா விட்டுட்டு இருந்துச்சா அதை எடுத்து எடுத்து வித்து பெரிய பணக்காரர் ஆயிட்டாரு. நல்ல வசதியாகவும் ஆயிட்டாரு. வசதியானதுக்கப்புறம் இந்த வாத்துக்கு வந்து உணவும் போடாம அப்படியே ஓரமா விட்டுட்டாரு. விட்டதுக்கப்புறம் என்னடா அது இந்த வாத்து நமக்கு பாரமா இருக்குதே, இந்த வாத்தை வந்து ஒவ்வொரு முட்டையா என்னைக்கு போட்டு இன்னும் நம்ம என்னைக்கு பணக்காரர் ஆகுதுன்னு நினைச்சாரு. நினைச்சதுக்கப்புறம் அந்த வாத்தை வந்து என்ன செஞ்சாருன்னா, சரி இதுக்கு ஏதோ ஒரு யோசனை பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சாரு. உடனே அவரோட மனைவிட்ட பேசினாரு. இந்த முட்டை போடுற வாத்தை, தங்க முட்டை போடுற வாத்தை ஒவ்வொரு முட்டையா போட்டுட்டு இருக்கே தினமும், ஒரேடியா எல்லா முட்டையும் தங்க முட்டையும் வயிற்றுல இருந்து எடுத்துருவோம் அப்படின்னு அவர் மனைவிட்ட சொல்லியிருக்காரு. அதுக்கு அவங்க மனைவி சரி அதை வந்து அறுத்து வயிற்றுல உள்ள எல்லா தங்க முட்டையும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரோட மனைவியும். சரின்ட்டு ஒரு பெரிய கத்தி கொண்டு போய் அந்த வாத்தை பிடிச்சி வயிற்றுல அறுத்துட்டாரு. அறுத்து பார்த்தா ஒரே அது இது ஆச்சரியா போச்சு. என்னடா அது எல்லா வாத்துக்கும் உள்ள மாதிரி அதோட வயிற்றுலையும் சாதாரணமான குடல்கள் தான் இருக்குது அப்படின்னு நினைச்சு ரொம்ப சோர்ந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் வயிற்றுல உள்ள குடல் மட்டும்தான் இருந்துச்சான், தங்க முட்டை எதுவுமே இல்லைன்னு சொல்லி ஏமாந்து போயிட்டாரு. இதனால என்னன்னா சரி இனி அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, அவரோட கடவுள் சொன்ன மாதிரி அந்த அதிர்ஷ்டமும் அவரை விட்டு போயிருச்சு. வீடு வாசல் பங்களா எல்லாம் போய் அவரோட மறுபடியும் ஏழை விவசாயம் மாறிட்டாரு.